சர்வதேச நாடுகளின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் காசாவை மொத்தமாக இராணுவ கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் வகையில் 4 லட்சம் வீரர்களுடன் இஸ்ரேல் தயாராகி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஹமாஸ் படைகள் இல்லாத காசா என உறுதியேற்றுள்ள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசாவில் இருந்து தீவிரவாதத்தை மொத்தமாக வெளியேற்ற இருப்பதாக தெரிவித்துள்ளார். நெதன்யாகுவின் இந்த திட்டம் என்பது ஹமாஸ் படைகளுக்கு எதிரான போரை இன்னும் நீட்டிப்பதுடன் காசா நகரை மட்டுமின்றி இஸ்ரேல் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இல்லாத சில முகாம்களையும் கைப்பற்றுவதாகும். இதனால் பாலஸ்தீன பகுதியான காசா மொத்தம் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும். இதன் ஒரு பகுதியாக 4,30,000 வீரர்களை திரட்டும் நடவடிக்கையை முன்னெடுக்க பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸுக்கு இஸ்ரேல் அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளது. ஆனால் நெதன்யாகுவின் இந்த திட்டமானது பிரித்தானியாவின் ஸ்டார்மர் மற்றும் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சில் உட்பட பல சர்வதேச தலைவர்களால் விமர்சிக்கப்பட்டுள்ளது. இது போரை இன்னும் விரிவாக்கும் என்றே அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். 2023 அக்டோபர் மாதம் வெளியான தரவுகளின் அடிப்படையில் 20,000 முதல் 30,000 வரையிலான ஹமாஸ் படையினரை கொல்ல இஸ்ரேல் ராணுவம் இதுவரை 61,000 பாலஸ்தீனர்களை கொன்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது காசாவை மொத்தமாக கைப்பற்றும் வகையில் 4,30,000 வீரர்களுடன் இஸ்ரேல் தயாராகிறது. காசா போரை முடிவுக்கு கொண்டு வர இதுவே சிறந்த வழி என தெரிவித்துள்ள பெஞ்சமின் நெதன்யாகு போரை விரைவாக முடித்துக் கொள்ளவும் இதுவே சிறந்த வழி என குறிப்பிட்டுள்ளார். காசாவை கைப்பற்றுவதல்ல, காசாவை விடுவிப்பதே தங்கள் நோக்கம் என்றும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இதனிடையே காசாவில் தற்போது எஞ்சியுள்ள மக்கள் அனைவரும் அக்டோபர் 7ஆம் திகதிக்குள் வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் மிக விரைவில் அறிவிக்கும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.